புத்தளம் மாவட்டத்தில் நாத்தாண்டிய பிரதேசத்தில் அமைந்திருக்கும் தும்மோதரை கிராமம் கடந்த நவம்பர் 28ஆம் தேதிய வெள்ளத்தில் பாரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமமாகும். இது மீண்டும் பழைய நிலைமைக்கு மீண்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் டிசம்பர் 5ஆம் தேதி மீண்டும் மழை பொழிவதை இன்று காணக்கூடியதாக உள்ளது. மக்கள் மீண்டும் தங்கள் வளமையான வாழ்க்கைக்கு மீண்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மீண்டும் மழை பொழிவது கவலைக்கிடமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. மாணவர்களின் கற்றல் உபகரணங்கள், பாடநூல்கள், புத்தகங்கள் என பல்வேறு விடயங்கள் வீட்டுக்குள் புகுந்த வெள்ளத்தினால் சேதமடைந்திருப்பதை அங்கு சென்று பார்க்கும்போது காணக்கூடியதாக உள்ளது. பாடசாலையின் கூரை வரை வெள்ள நீர் தேங்கி நின்றதையும் அதில் அச்சுக்கள் மூலம் கண்டுகொள்ளக்கூடியதாக உள்ளது. பாடசாலை சூழலை சுத்தப்படுத்த வேண்டும். சேறும் சகதியுமாக காணப்படும் வகுப்பறைகளை கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். பாடசாலையை மாணவர்களுக்கு ஏற்றொரு கற்றல் சூழலாக மாற்ற வேண்டும். மற்றும் மாணவர்கள் இழந்த பாடநூல்கள், பயிற்சி குப்பிகள், இன்னும் பாடசாலை உபகரணங்களை மீண்டும் வழங்க வேண்டும். நிம்மதியான உறக்கத்தை தொலைத்து பல நாட்கள் ஆகிவிட்டது. இயற்கையின் சீற்றத்தை தாங்கிக் கொண்டு இறைவனின் நாட்டப்படி எல்லாம் நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு மன தைரியத்துடன் மீண்டும் நாங்கள் பழைய வாழ்க்கைக்கு திரும்புவோம் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் 450 தொடக்கம் 500 வரையான குடும்பங்களை கொண்ட கிராமம். சுமார் 250 தொடக்கம் 300 வரையான மாணவர்களை கொண்ட அந்த பாடசாலையில் சுமார் 25 ஆசிரியர்கள் கடமையாற்றுகிறார்கள். இவர்கள் அனைவரும் மீண்டும் பழைய நிலைக்கு வர நாங்கள் இறைவனை பிரார்த்திப்போம். எங்களால் முடிந்த உதவிகளையும் வழங்குவோம்.